Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 14ஆம் தேதி நவம்பர் மாதம் 2026ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பயங்கரவாத தடைச்சட்ட நீக்கம், அமைச்சர் கர்ஷ்ணவிடம் அறிக்கை. பயங்கரவாத தடைச்சட்டத்தை ரத்து செய்வது தொடர்பான பரிந்துரை அறிக்கை நீதியமைச்சர் கர்ஷன நாணயக்காரவிடம் நேற்று கையளிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவதற்கு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இதற்கான பரிந்துரைகள் மற்றும் திட்டங்களை முன்வைப்பதற்காக விசேட குழு ஒன்றும் அமைக்கப்பட்டிருந்தது. அந்த குழுவே தனது பரிந்துரை அறிக்கையை நீதியமைச்சரிடம் ஒப்படைத்துள்ளது. பயங்கரவாத தடைச்சட்டத்தை ரத்து செய்வது தொடர்பில் அந்த குழுவால் முன்வைக்கப்பட்டுள்ள பரிந்துரைகள் அமைச்சரவையின் கவனத்துக்கும் ஜனாதிபதியின் கவனத்துக்கும் விரைவில் கொண்டு செல்லப்பட உள்ளன. அதன் பின்னர் அவற்றின் மீதான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படும். கடந்த செப்டம்பர் மாதம் பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் முன்னர் அறிவித்திருந்தார். எனினும் பரிந்துரை அறிக்கை கிடைக்காமையாலேயே அந்த பணிகள் தாமதமாகி வந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் தொல் திருமாவளவன் அஞ்சலி. தமிழகத்தின் முக்கியமான அரசியல் தலைவர்களில் ஒருவரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான தொல் திருமாவளவன் முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் அஞ்சலி செலுத்தியுள்ளார். தமிழ் தேசிய பசுமை இயக்கம் வடமாகாண மரநடுகை மாதத்தை முன்னிட்டு நடத்துகின்ற கார்த்திகை வாசம் மலர் கண்காட்சி நல்லூர் கிட்டு பூங்காவில் இன்று பிற்பகல் 3 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இதில் விருந்தினராக கலந்து கொள்வதற்காக திருமாவளவன் யாழ்ப்பாணத்துக்கு நேற்று மாலை வருகை தந்தார். அதைத் தொடர்ந்தே அவர் முல்லைத்தீவுக்கும் சென்று முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் அஞ்சலி செலுத்தியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தேர்தல் ஆணையாளர் பணியில் இருந்து ஓய்வு. தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாயக்க பணியில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். சமன்ஸ்ரீ ரத்நாயக்க 2019ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி தேர்தல்கள் ஆணையாளர் நாயகமாக நியமிக்கப்பட்டிருந்தார். 34 வருடங்களாக அரசு சேவையில் பணியாற்றிய அவர் நேற்றுடன் அரசு சேவையிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நிலையான மாற்றத்துக்காக இறுதி வரை போராடுவோம், ஜனாதிபதி அனுர உறுதி. மக்களுடன் மக்களாக செயல்படும் அரசாங்கமே தற்போது ஆட்சியில் உள்ளது. இந்த அரசாங்கம் ஒருபோதும் வீழாது, அது மேலும் உறுதியாக கட்டியெழுப்பப்படும். நிலையான மாற்றத்தை ஏற்படுத்தும் வரை இந்த போராட்டம் தொடரும். இவ்வாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் கார்த்திகை வீரர்கள் நினைவு தினம் கொழும்பு விகாரமகாதேவி பூங்காவில் நேற்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் ஜனாதிபதி கலந்து கொண்டு மேலும் தெரிவித்துள்ளதாவது, இதற்கு முன்னர் ஆட்சியிலிருந்த அரசாங்கத்துடன் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை ஒப்பிட்டு பேசுவதை ஒரு சிலர் வழக்கமாக கொண்டுள்ளனர். எனினும் ஏனைய அரசாங்கத்தைப் போல எமது அரசாங்கம் இல்லை. அன்று ஆட்சியை கைப்பற்ற போராடிய நாங்கள் இன்று நாட்டை வெற்றி பெற செய்வதற்கு போராடுகின்றோம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மக்களுடன் ஒன்றிணைந்த அரசாங்கமாகும். மக்களால் வழங்கப்பட்ட பெரும்பான்மை பலத்தை கொண்டு அவர்களை நெருக்கடிக்குள்ளாக்கும் வகையில் ஆட்சி செய்யக்கூடாது என்ற பொறுப்புணர்வுடன் செயல்படுகின்றோம். உயர்ந்த பதவியிலிருந்து தன்னிச்சையான முடிவுகளை நாம் எடுப்பதில்லை. அரசாங்கத்தின் உண்மையான பலம் பொதுமக்களே. இறுதி மூச்சு வரை நாட்டின் நிலையான மாற்றத்துக்காக சளைக்காமல் போராடுவோம். தேசிய மக்கள் சக்தி 3/2 பெரும்பான்மையை பெறுவது சாத்தியமில்லை என கூறினார்கள். பின்னர் ஆட்சிக்கு வந்தாலும் ஆட்சியை கொண்டு நடத்த தரமான நபர்கள் இல்லை என்றனர். எனினும் தேசிய மக்களின் ஆதரவுடன் ஒன்றிணைந்து நாங்கள் செயல்படுகின்றோம். கடந்த காலங்களில் அரசியல் தலைமைகளிடம் வாக்குமூலம் பெற விசாரணை அதிகாரிகள் அவர்களுடைய வீடுகளுக்கு செல்ல வேண்டியிருந்தது. எனினும் தற்போது சக மனிதர்கள் செல்லும் அதே வாசல் வழியாக அரசியல் தலைமைகளும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்று வருகின்றனர். எங்களுடைய அரசாங்கத்தை வீழ்த்துவதாக கதை பேசி வருகின்றனர். அது நடக்காது. இந்த அரசாங்கம் மேலும் உறுதியாக கட்டியெழுப்பப்படும். கட்சி பேதங்களின்றி அரசாங்கம் தனது பணியை நிறைவேற்றும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அரசியல் மாஃபியாக்களின் பிடியிலிருந்து யாழ்ப்பாணத்தை விடுவிக்க வேண்டும், அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. நாட்டில் இனங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் நடவடிக்கையை மேலும் வலுப்படுத்தும் வகையில் எதிர்வரும் டிசம்பர் மாதம் இலங்கையர் தினம் நிகழ்வு நடைபெறுகின்றது. இதன் மூலம் இன ஒற்றுமை, மத ஒற்றுமை மேம்படுத்தப்பட்டு சமத்துவம் கட்டியெழுப்பப்படும் என்று கடல் தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அதேவேளை அரசியல் மாஃபியாக்களிடமிருந்து விடுபட்ட யாழ்ப்பாணத்தை உருவாக்குவதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கார்த்திகை மாதம் என்பது முக்கியமான மாதம், மாவீரர்களை நினைவு கூறும் மாதம். அது மட்டுமல்ல, வடக்கு கிழக்கில் உள்ளவர்கள் தமது பிள்ளைகளை நினைவு கூறுகின்ற மாதமாகும். அந்த மாதத்தில் இருந்து கொண்டு நாம் கடந்த காலத்தை திரும்பி பார்க்க வேண்டிய தேவை உள்ளது. தமிழ் மக்களுக்கு எதையாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கில் போராடிய இளைஞர்கள் எதிர்பார்த்தது என்ன, அவர்களின் அபிலாஷைகள் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தமது மக்கள் நிம்மதியாக வாழும் சூழ்நிலை ஏற்பட அவர்கள் போராடி இருந்தால் அந்த கனவை நிறைவேற்றுவதற்குரிய செயல்பாட்டை எந்த ஒரு தமிழ் கட்சியாவது தமிழ் அரசியல்வாதியாவது முன்னெடுத்திருக்கின்றனரா? இல்லை, அது கேள்விக்குறியாகவே உள்ளது என்று சந்திரசேகரம் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இந்திய மீனவர்கள் அத்துமீறலை தடுப்பதற்கு நடவடிக்கை தீவிரம், பிரதியமைச்சர் தெரிவிப்பு. இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறுவதை கட்டுப்படுத்துவதற்கு கடல் தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சால் அனைத்து வித தலையீடுகளும் மேற்கொள்ளப்படும் என்று பிரதியமைச்சர் ரத்னா கமகே தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் மயில் வாகனம் ஜெகதீஸ்வரனால் எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கையிலேயே பிரதியமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இந்திய மீனவர் பிரச்சினையை தீர்ப்பதற்கு ராஜதந்திர மட்டத்திலான முயற்சிகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தற்போது அத்துமீறலினால் கைது செய்யப்படுவது அதிகரித்துள்ளது. இதை மீனவர்களும் கூறுகின்றனர். அத்துமீறலை கட்டுப்படுத்துவதற்கு உரிய தலையீடுகளை அமைச்சு மேற்கொள்ளும் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழில் இராணுவ வசமுள்ள காணிகளை விடுவிப்பது தொடர்பில் உயர்மட்ட கலந்துரையாடல். யாழில் இராணுவ பயன்பாட்டில் உள்ள யாழ்ப்பாணம் மற்றும் பலாலி பகுதியில் உள்ள தனியார் காணிகளை விடுவிப்பதன் முன்னேற்றத்தை மதிப்பிடுவதற்கான உயர்மட்ட கூட்டம் ஒன்று பாராளுமன்ற வளாகத்தில் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர், பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அனுர ஜெயசேகர மற்றும் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பிரதி அமைச்சர் ஜனித்த ருவன் கொடித்துவக்கு ஆகியோர் கலந்து தலைமை தாங்கினர். தேசிய நல்லிணக்க செயல்பாட்டின் பிரதானமாக கருதப்படும் காணி தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகளை துரிதப்படுத்தும் நோக்குடனேயே இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. எல்லை மறுசீரமைப்புகளை இறுதி செய்தல், இழப்பீட்டு செயல்முறையை விரிவுபடுத்துதல், விடுவிப்பதற்கான காணி திட்டங்களுக்கு முன்னுரிமை அளித்தல் மற்றும் நிர்வாக இடையூறுகளை தகர்த்தல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்கள், பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், முப்படை தளபதிகள், போலீஸ் மா அதிபர் மற்றும் பாதுகாப்பு மற்றும் நிர்வாகத்துறைகளைச் சேர்ந்த பிற சிரேஷ்ட அதிகாரிகளும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சம்பளம் வழங்கப்பட்டு நாட்டில் இனவாதம் பரப்பப்பட்டுள்ளது, ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. அடிப்படைவாதிகளுக்கு மக்களின் வரிப்பணத்தில் சம்பளம் வழங்கப்பட்டு நாட்டில் இனவாதம் பரப்பப்பட்டுள்ளது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் 36வது கார்த்திகை வீரர்கள் நினைவேந்தல் நிகழ்வு அக்கட்சியின் தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கொழும்பு விகாரமகாதேவி திறந்த வெளியரங்கில் வளாகத்தில் நேற்று நடைபெற்றது. அங்கு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, அண்மையில் நான் புலனாய்வு அதிகாரிகளுடன் கலந்துரையாடினேன். ஒரே வங்கிக் கணக்கில் முஸ்லீம் அடிப்படைவாதிகளுக்கும் சம்பளம் வழங்கப்பட்டுள்ளதுடன் சிங்கள அடிப்படைவாதிகளுக்கும் சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது. மக்களின் வரிப்பணத்திலேயே இது வழங்கப்பட்டுள்ளமை இன்று வெளியாகியுள்ளது. சிங்கள அடிப்படைவாதிகளிடம் நீங்கள் முஸ்லிம் மக்களுக்கு எதிராக கூச்சலிடுங்கள் என்று மறுபக்கம் முஸ்லீம் அடிப்படைவாதிகளிடம் சிங்கள மக்களுக்காக கூச்சலிடுங்கள் என்றும் இதோ பணம் என்று வழங்கப்பட்டுள்ளது. ஒரே அரசாங்கத்தின் கீழ் வரிப்பணத்தில் அவர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் நிலையாக இருப்பதற்காக இந்த இனவாதத்தை பயன்படுத்தினர். எனினும் இனி ஒருபோதும் அது நாட்டில் இனவாதத்திற்கு இடமில்லை. எமது அரசாங்கத்தை கவிழ்ப்பது என்பது இயலாத காரியம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கில் மழை தொடரும். வடக்கு மாகாணத்தில் மழையுடனான காலநிலை தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டில் கிழக்கு திசையில் கீழ் வளிமண்டலத்தில் குழப்ப நிலை உருவாகி வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக எதிர்வரும் 36 மணித்தியாலங்களுக்குள் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தற்போது நிலவும் மழை நிலைமை மேலும் எதிர்பார்க்கப்படுவதாக அந்த திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, கடனை திருப்பிச் செலுத்துவதற்கு எவ்வித திட்டமும் இல்லை, திலித் ஜெயவீர தெரிவிப்பு. 2028ஆம் ஆண்டுக்கு பின்னர் கடனை திருப்பிச் செலுத்துவதற்கு எவ்வித திட்டங்களும் முன்வைக்கப்படவில்லை. ஆகவே அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளது என்றே குறிப்பிட வேண்டும் என சர்வஜன சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் அவர் மேலும் உரையாற்றுகையில், 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நாட்டு மக்களுக்கு பயனுடையதாக அமையும் என்று ஜனாதிபதி குறிப்பிடுகின்றார். சமூக கட்டமைப்பில் ஏழ்மை 3% தொழிலின்மை 2% உயர்வடைந்துள்ளது. ஆனால் நடுத்தர மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வடையவில்லை, சம்பளமும் அதிகரிக்கப்படவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அனுர அரசின் பயணம் சிறப்பு, பொன்சேகா புகழாரம். இலங்கையில் கடந்த கால அரசுகள் பயணித்ததை விட தற்போதைய அரசின் பயணம் சிறப்பாக உள்ளது என முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், தேசிய மக்கள் சக்தி அரசு ஊழல்வாதிகள் மற்றும் மோசடியாளர்களுக்கு இடமளிக்கவில்லை என்பதை நாம் ஏற்றாக வேண்டும். அதேபோல ஊழல் வலையமைப்பை முற்றாக இல்லாதொழிப்பதற்கு இன்னும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதையும் குறிப்பிட்டாக வேண்டும். ஆனால் அதற்குரிய முயற்சி இந்த அரசால் எடுக்கப்படுவதை மதிக்கின்றோம், வரவேற்கின்றோம். ரணில் விக்ரமசிங்கதான் என்னை அரசியலுக்குள் கொண்டு வந்தார். அவரை சிறையில் அடைத்த போது கவலையடைந்தேன். எனினும் இதன் மூலம் இந்த அரசு சிறந்த முன்னுதாரணத்தை வழங்கியது. நாட்டில் அனைவருக்கும் ஒரே கரண்டியில் தான் பயிரப்படுகின்றது என்பதே இதன் மூலம் வழங்கப்பட்ட செய்தியாகும். இதனை நாம் மதிக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இராணுவம் ஆக்கிரமித்துள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களை விடுவித்து மக்களிடம் தாருங்கள். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இராணுவ வசமுள்ள துயிலும் இல்லங்கள் விடுவிக்கப்பட்டு அதனை மக்களிடம் கையளிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் கூறியுள்ளார். மக்கள் சுயாதீனமாக நினைவு கூற அரசாங்கம் வழிவகுக்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் 32க்கும் மேற்பட்ட மாவீரர் துயிலும் இல்லங்கள் உள்ளன. நமது இனத்திற்காக விடுதலைக்காக போராடிய மாவீரர்கள் பொதுமக்கள் இறந்த புனித அந்த இடங்களை பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு உள்ளது. இந்த அரசாங்கம் வடக்கு கிழக்கில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களையும் அங்கே வாழும் தமிழ் மக்களிடம் கொடுக்க வேண்டும். அந்த இடங்களை அங்கீகரிக்க வேண்டும். அங்கே நிலை கொண்டுள்ள இராணுவ பிரசன்னத்தை அகற்ற வேண்டும். மக்கள் சுயாதீனமாக அங்கே நினைவுகூரலை நடத்துவதற்கு இடத்தை கொடுக்க வேண்டும். அந்த இடத்தை அங்கீகரித்து பொதுமக்களுக்கு அதனை கொடுக்கும்போது நீங்கள் அதற்கு நிதியொதுக்க தேவையில்லை. நாங்கள் தமிழர்கள் அதற்கான நிதியொதுக்கி அந்த புனிதமான இடத்தை பாதுகாப்போம் என்பதை தெளிவாக கூறிக்கொள்கின்றோம். இந்த அரசாங்கம் அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மல்வத்து ஓயா திட்டத்தின் கீழ் சிங்கள குடியேற்றம் தீவிரமாக நடக்கும். அனுர அரசின் இலக்கும் அதுவே, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு. இனப்பரம்பலை மாற்றியமைக்கும் திட்டங்களை நாங்கள் எதிர்ப்போம். 2026 வரவு செலவு திட்டத்தில் வடக்கு கிழக்கு மக்களுக்கு ஒன்றுமில்லை. மல்வத்து ஓயா திட்டத்தினூடாக வடமாகாணத்தில் சிங்கள குடியேற்றங்களை துரிதப்படுத்த அரசாங்கம் திட்டமிடுவதாக கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், வடக்கின் இனப்பரம்பலை மாற்றும் நடவடிக்கைகளை நாம் எதிர்ப்போம் எனவும் கூறியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மீதான 5ஆம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் வடக்கு தொடர்பில் எதுவும் இல்லை. 35 வருடங்களாக வடக்கு கிழக்கு யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதியாக இருந்தது. அந்த மாகாண மக்கள் பொருளாதார தடைகளுக்கு முகம் கொடுத்திருந்தனர். 2001ஆம் ஆண்டில் 1 லிட்டர் பெட்ரோல் விலை 2000 ரூபாவாகவே இருந்தது. விடுதலை புலிகளை காரணம் காட்டி சாதாரண தமிழ் மக்கள் ஒதுக்கப்பட்டவர்களாக இருந்தனர். இந்நிலையில் யுத்தத்திற்கு பின்னர் ஏதாவது அரசாங்கம் வடக்கு கிழக்கை மற்ற மாகாணங்களிலிருந்து வித்தியாசமானது என்பதை ஏற்றுக்கொண்டதா என்றால் இல்லை. கடந்த அரசாங்கம் யுத்தத்திற்கு பின்னர் வடக்கு கிழக்கில் பொருளாதார முன்னேற்றங்களை ஏற்படுத்தவில்லை. இந்த அரசாங்கம் அவ்வாறு அல்ல, மாற்றத்திற்காக வந்தவர்கள் என்றே பார்க்கப்படுகின்றது. ஒடுக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பவர்கள் என்றே கருதப்பட்டது. ஆனால் இந்த ஒரு வருடத்தில் அரசாங்கம் எதையும் செய்யவில்லை. கீழ் மல்வத்து ஓயா திட்டத்தில் சிங்கள குடிமக்களை குடியேற்ற திட்டமிடப்படுகின்றது. சிங்கள மக்கள் வடகிழக்கில் வாழ்வதில் எங்களுக்கு எவ்வித எதிர்ப்பும் இல்லை. அவர்கள் எங்களுடன் ஒன்று சேர்வதில் எவ்வித பிரச்சனையும் இல்லை. ஆனால் வடக்கு கிழக்கில் இனப்பெரம்பலை மாற்றுவதற்கு முன்னெடுக்கப்படும் திட்டமிட்ட செயல்பாடுகளை நாங்கள் எதிர்ப்போம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாணம் நெடுந்தீவில் ஆபிரிக்க நத்தைகளின் ஊடுருவல் அதிகரிப்பு. யாழ் மாவட்டத்தின் தீபக பகுதிகளில் உள்ள விவசாய நிலங்களுக்குள் ஆபிரிக்க நத்தைகளின் ஊடுருவல் அதிகரித்துள்ள நிலையில் அவற்றை கட்டுப்படுத்த எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக ஆராயுமாறு மாவட்ட விவசாய குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மாவட்ட விவசாய குழு கூட்டம் நேற்று மாவட்ட செயலர் பிரதீபன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போதே மேற்படி தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கடல் கடந்த தீவுகளில் ஒன்றான நெடுந்தீவில் ஆபிரிக்க நத்தைகளின் ஊடுருவல் அதிகரித்திருக்கின்றது. குறித்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த நெடுந்தீவு பிரதேச செயலர் பிரபாகரன், மக்கள் தமது அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான தானியங்கள் மற்றும் மரக்கறிகளை நெடுந்தீவிலே உற்பத்தி செய்கின்றார்கள். இந்நிலையில் ஆபிரிக்க நத்தைகளின் ஊடுருவல் அதிகளவான தாக்கத்தை ஏற்படுத்துவதாக உள்ளது. இதனை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வராவிட்டால் அங்கு வாழ்கின்ற மக்களின் உணவுத் தேவையை பூர்த்தி செய்வதில் பாரிய சிக்கல்களை ஏற்படுவதுடன் அவர்களின் வாழ்வாதாரத்தை இழந்து போகும் துர்ப்பாக்கியமும் ஏற்படும். குறித்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த அரசாங்க அதிபர் பிரதி மாகாண விவசாய பணிப்பாளர் உள்ளடக்கிய குழு ஒன்றை உருவாக்கி குறித்த பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டு தடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தெரிவித்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான நிலத்தில் தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து மாவீரர் நாளை நினைவுகூர தீர்மானம். தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து நல்லூரில் யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான காணியில் மாவீரர் நினைவேந்தல் அனுஷ்டிப்பதற்கான பூர்வாங்க பணிகள் நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டது. மாவீரர் வாரம் எதிர்வரும் 21ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள நிலையில் குறித்த காணியில் ஆரம்ப கட்ட பணிகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. நல்லூரில் தியாதீபம் திலீபனின் நினைவுத்தூபிக்கு முன்பாக உள்ள யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான காணியில் கடந்த சில வருடங்களாக மாவீரர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு காட்சிப்படுத்தலும் மாவீரர் நாள் நினைவேந்தலும் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் இந்த ஆண்டு குறித்த பகுதியில் வழமையாக மாவீரர் நினைவேந்தல் பணிகளை முன்னெடுக்கும் தரப்புக்கு போட்டியாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமக்கே குறித்த காணியை வழங்க வேண்டும் என கோரி வந்தனர். ஒரு காணியை இரண்டு தரப்புகள் கோரியதால் அதை யாருக்கு வழங்குவது என்பதில் முடிவு எட்டப்படாத நிலை காணப்பட்டது. அந்நிலையில் யாழ் மாநகர சபையின் கடந்த அமர்வில் கருத்து தெரிவித்த மாநகர முதல்வர் மதிவதனி விவேகானந்தராஜா இம்முறை அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளையும் இணைத்து குறித்த காணியில் மாவீரர் நாள் நினைவேந்தலை முன்னெடுக்கப் போவதாக அறிவித்தார். குறித்த யோசனையை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தவிர்ந்த யாழ் மாநகர சபையில் அங்கம் வகிக்கும் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளும் உறுப்பினர்களும் வரவேற்றனர். இதனையடுத்தே குறித்த பணிகள் ஆரம்பிக்கப்பட்டது. இதன்போது யாழ் மாநகர முதல்வர், பிரதி முதல்வர், சபை உறுப்பினர்கள், முன்னாள் மாநகர சபை உறுப்பினர்கள், அரசியல் கட்சியின் பிரதிநிதிகள் என பலரும் பங்கேற்றனர். இதன்போது கருத்து தெரிவித்த மாநகர முதல்வரும் மாநகர பிரதி முதல்வரும் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் மரணித்த மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்த அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என அழைப்பு விடுத்தனர் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.